அனிஸ் பிரதரா?
ம்.
ரைட், என்ன முழு பேர்?
அருள்ராஜ்.
அருள்ராஜ். ரைட். அப்ப முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
தங்களுக்காகவே எத்தனை ஆகிறது?
முப்பது.
முப்பதாச்சா?
ம்.
வயசு போதுன்னு கவலைப்படுறீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சா? அதுவும் ஆகல. நைன்டிஸ் கிட்ஸ் என்ன இதில் ஆகாதானே?
ம்.
அப்படியே நைன்டிஸ் கிட்ஸ் இதில் ஆகாது அப்படியா?
நைன்டி என்ன?
இல்லாட்டி இருக்கு?
இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. இருக்கு ஆனா இல்லையா? இல்ல இல்ல ஆனா இருக்கா?
இருக்கு ஆனா இல்லை.
எங்களுக்குள்ள போடாது. இருக்கு ஆனா இல்லையா? இல்ல ஆனா இருக்கா?
இல்லை ஆனா இருக்கு, இருக்கு ஆனா இல்லை.
இல்ல ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
ஆகும்.
ம்.
எப்ப?
டைம் இருக்கு, இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்கு.
மூணு வருஷம் ரெண்டு ஆத்தே. சரி, ஓகே. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் காலம் எடுத்து செய்யறது நல்லவன்னு சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம் அப்படி இல்லை. இளமை அது போனா அது திரும்பாது என்ன மாதிரி ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்தந்த வேலையெல்லாம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வேற வேற விஷயங்கள் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கொள்ளலாம். ஆனா உங்களுக்கு வயசு காட்டே இல்லை, ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படி தான் காட்டுது. அதனால நீங்க ஆறுதலாக கல்யாணம் காட்டலாம், பிரச்சனை இல்லை. சரியா? இதுக்காக நீங்க எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஏதாவது தரலாம். சரியா? ரைட். நாங்கள் T N D surprise delivery இன்னைக்கு உங்களுடைய பிறந்தநாள் காரணமாக எங்களை ஒரு சில உறவுகள் வந்து அனுப்பி வச்சாங்க. தங்களால் வர முடியாது, நீங்க போங்க, போய் அவங்களுக்கு கேட்கலாம், வெட்டி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, அவர் முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்க்கணும், இந்த ஒரு புன்னகையை பார்க்க நிறைய ஆசைப்படுறான். அப்படியே தெரியலையே சாமி, அதான் தெரியலையே சாமி.
சரி, சொல்லுங்க பாப்போம்.
ரைட், முதலாவது பொக்கே கொடுத்துங்க மிக்கி. ரைட், அப்ப ரோசா பூக்கள் எல்லாம் நிறைய, அது தனி ஒரு கலர்ல கேட்டா இல்ல இல்ல மல்டி கலர் கொடுங்க. ஏன்னா அவன் வந்து மல்டி ஆனால் தனி ஒன்றுல மட்டும் இருக்க மாட்டாரான், மல்டி எல்லாத்துலயும் அங்கங்க பங்கு வைக்கிறதால கொஞ்சம் மல்டி கலர்ல டிஃப்ரெண்டாக கொடுக்க சொன்னாங்க. அப்ப நிறைய பூக்கள் இருக்கு, அதுல எல்லாமே ரோஸ் தான், நான் வேற ஒரு கலர் ரெட்டு பிங்க் ஒயிட் அந்த மாதிரி இருக்கு. சரியா?
ம்.
பிடிச்சிருக்கா? ஓகே, சரி.
எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த பூக்கள் மாதிரி உங்க வாழ்க்கையில புன்னகை மலரட்டும். சரி, எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும், சிரிச்ச முகத்தோட, அதுக்கு வாழ்த்துறோம். ரைட், அடுத்தது உங்களுக்கு ஒரு அழகான கேக் ஒன்று வந்தது. சரியா? ரைட், பிடிங்கோ. ரைட், அதை கீழே வைங்க. வா, இப்போ அனிசன் போடப்பட்ட ஒரு கேக் கொண்டு. சரி, சாக்லேட் கேக் தான் உங்களுக்கு பிடிக்குமா? அப்படியே
ஆமாம்.
சாக்லேட் தான் பிடிக்குமா? ரைட், இது போடுங்க, குத்திடுவோம். கேக் வந்தாச்சு. என்ன கேக் கட் பண்ணதா? அன்னைக்கு கட் பண்ணல. அப்ப நாங்க தான் ஃபர்ஸ்ட் கேக்கா? பாடுறா, எங்களோட ராசி அப்படிதான்.
நைட் தம்பி கேக் கட் பண்ணுவான்.
அவசரப்பட்டுட்டேனே, வெட்டி போட்டாங்க அவளைக்கு வெட்டிட்டாங்களே.
ம்.
சரியா, இது பகல் வெட்டுறது நாங்கள் முதல்ல, இரவு வெட்டினது வேறு, அது வேறு, அது கணக்கில் இல்லை. நாங்கள் பகல் கொண்டு வந்திருக்கோம். சரி, அதனால எங்களுக்கு அதில் ஒரு கொஞ்சம் பெருமை. நாங்கள் போஸ்ட் போஸ்டாக கேக் வெட்டுறோம். கேக் பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
கேக்கோட சேர்த்து இன்னும் நிறைய ஏராளமான பரிசு கிடக்குப்பா. ஒவ்வொன்றா திறப்போம். சரி, அதை வந்து நீங்கள் பிச்சு பிச்சு பார்க்க போறீங்க. தெரியுமா யார் கொடுத்தாண்டு? ஐடியாவே இல்லையா? ஐடியாவே இல்லையா?
ஐடியாவே இல்லை.
அச்சோ, எங்களுக்கு என்னன்னா ஒரு லாஸ்ட்ல டூ பெரிய ட்விஸ்டே இருக்கு. சரியா?
ம்.
நீங்க யோசிப்பீங்க என்ன சொல்ல போறான்னு தெரியலன்னு. சரி, நான் பிடிக்கும்.
Thank you.
சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முதல்ல என்னென்னு கெஸ் பண்ணணும், உள்ள என்ன இருக்குமென்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு.
சிலையில் இருக்கு.
சில
தெரியல, பார்ப்போம்.
சரி இல்லையா? சிலையான்னு சொல்லிட்டீங்க. பாப்போம் பாப்போம், சிலையான்னு பாப்போமா? என்னது சிலையா?
சாண்டி.
சிலையா ஸ்லிப்பரா?
சிலிப்பு.
சரி ஓகே, பரவாயில்ல. அழகான காலணிகள். சரி, இப்போ நான் நினைக்கிறேன் ஸ்டெப் ஸ்டெப்பாக போகுது. காலில் இருந்து மேலே வரைக்கும் மேலே போக நிற்கிட்டு உனக்கா? சரியா? சரி ரைட். சரி, பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணா.
ரைட்டுங்க. இதே வாங்கி பாருங்க. என்னென்னு கெஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணணும்.
அடுத்த உடுப்பா இருக்கும் அப்படியே.
உடுப்பா இருக்குமா?
ம் ம்
ஷூரா? அது இருக்கு இங்கே, எனக்கு தெரியல. அது அது இல்லை. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ரெண்டு.
கெண்டோஸ் பெட்டியாக வந்திருக்கு. சரியா? உங்களுக்கு பிடிச்ச கெண்டோஸ். அட் the same time எங்களுக்கும் தான் பிடிக்கும். தந்தீங்கன்னா நல்லா வாங்கலாம். அது மிக்கிக்கு ரெண்டு, எங்களுக்கு ரெண்டு, ஆளுக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும்.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்ன? சரி, இதே காண முடியாது. ரைட், நீங்கள் தாரன்னு சொன்னதே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. ரைட், அடுத்ததுதான் நீங்கள் சொன்ன மாதிரி என்னது சொல்லுங்க?
உடுப்பு.
உடுப்பு. ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த வேலையெல்லாம் எப்படி போகுது? வேலையெல்லாம் ஜாலியாக போதா இல்லை ஜோலியாக போதா?
ம் ம் பிரச்சனை இல்லை, போ.
பிரச்சனை இல்லை. டிஷர்ட், அப்புறம் ஜீன்ஸ், அப்புறம் ஷேட். ரைட், எல்லாம் செட்டாக வந்திருக்கா? நான் நினைக்கிறேன் நீங்கள் பிறந்த நாள் அவுட்டர் ஷூட்டுக்கு போடலாம். நடக்குமா?
சீ சீ அப்படியா?
இல்லையே, நாங்கள் எடுக்க போகிறோம் இப்போ உங்களை மாற்றி ஒவ்வொரு உடுப்பா மாற்றி போக போகிறேன். இப்போ வடகரை பக்கம் போய் எடுப்போம் நான். சரியா? ரைட், பிடிச்சிருக்கா உடுப்பெல்லாம்?
ஓ அண்ணா.
சரி, அதே மாதிரி பிடிங்க, இதே பிடிங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னென்னு தெரியுமா? நானே ஏதாவது ஒன்று சரியாக சொல்லின்னு பார்க்குறேன். நான்
சென்று போடுங்க.
சென்று பதிலா? சரி பாப்போமா, உடைங்க பாப்போம்.
ம்
சரி, முதலாவது கேள்விக்கு சரியான பதிலளித்த அதனால உங்களுக்கு இது நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. சரியா? பிள்ளையானதெல்லாம் நான் எடுக்க போகிறோமா? சாக்லேட்லாம் பிள்ளை நீங்கள் அதை எடுத்துருவோம் நாங்கள். சரி, இதையும் கெஸ் பண்ணுங்க பாப்போம். பார்ப்போம்.
தெரியல.
இது ரொம்ப ஓவராக கிழக்கு தானே?
உடைக்கவா?
உடச்சு உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. சரி, ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வந்திருக்கேண்ணே. அண்ணா ஸ்மார்ட் தான் எப்படி? நான் கையில் வாட்சையும் காண இல்லை, அதனால அந்த வாட்சை நீங்கள் காட்டலாம். சரி, நீங்கள் பிறகு அன்பாக்ஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. ம்
ரைட், இதே எப்படிங்கோ, இது ஈஸியாக கெஸ் பண்ணலாம்.
பேசா.
காசு இல்லை, பர்ஸ் தான் இருக்கு, காசு இல்லை. பாருங்க.
ம்.
சரி, இந்த பர்ஸ் வந்து பொடியல் எப்படின்னா பூசு வேண்டிய மாட்டாங்க. கிழிஞ்சு தொங்கி நாரா போய் அது எவ்வளோ பிஞ்சாலும் ஆமாம், யாராவது கொடுக்கும் வரைக்கும் வேண்ட மாட்டான், அது உண்மை.
அப்படிதான் இருக்கு. ம்.
அதனால தான் இந்த பிறந்த நாளில் பொதுவாக பாய்ஸுக்கு பர்ஸ் கொடுக்குறது வழக்கம். சரியா?
ம்.
ஏனண்டா என்னதான் மற்றவங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்க, வெளியே என்ன அழகாக இருந்தாங்க, பர்ஸ் மட்டும் மாற்றவே மாட்டாங்க. ஏன்னா தெரியல.
அது உண்மைதான், உண்மைதான்.
சொக்ஸும் அப்படித்தான், ஓட்டையா இருந்தாலும் பரவாயில்ல போட்டுருவான் உள்ளதானே. சரி, அதுக்கு மேலே பேசுனா நாரிடும் வேணாம். ரைட், பிடிச்சிருக்கா பர்ஸ் எல்லாம்?
போகணும்ண்ணா.
சரி, அடுத்து இதை பாருங்க. என்னென்னு கெஸ் பண்ணிட்டு, ஒருவேளை இது பிள்ளையண்டா அந்த கிஃப்ட் மிக்கி கொடுப்போம். ஆமா, நீங்க சொல்றது பிள்ளையா இருந்தா
தெரியல என்ன.
அவசரப்படாங்க, கொஞ்சம் பெருமதி வாய்ந்தது. மிக்கிக்கு போனா அது எனக்கு தெரியுமா, நீங்க தான் கெஸ் பண்ணணும்.
அப்படி இல்லை தாரதுக்கு எனக்கு யார் இருக்காங்க? உடைக்கவா? உடைச்சு பார்ப்போம்.
உங்களோட பேர் தான் அனீஸு, பர்த்டே தானே அன்னைக்கு, அட்ரஸ் பிள்ளை இல்லையே, நம்ம சார் தானே.
ஆ என்ன சார்? ஓ இல்லை. ஓ
அப்புறம் எப்படி நீங்க இப்படி சொல்லுவீங்க யார் கொடுப்பாங்கன்னு சொல்லி? என்னன்னு சொல்லல,
தெரியல, நான் பார்ப்பேன்.
தெரியல. சொன்னா தான் நாங்க எடுக்கிறதா இல்லை உங்களுக்கு தாரதா சொல்லல. கெஸ் பண்ணுங்க. உன்னால் முடியும் தம்பி. தம்பி நகையா இருக்குமா?
நகையா இருக்கா இது? அது இருக்குமா?
இருக்குமா இருக்காதா?
இல்லை, அப்படிதான்
குடுக்கிற அளவுக்கு எவனா இருக்கானா? இல்ல.
இல்லை.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. கொடுத்து போட்டு போய் நான் சும்மா நிற்கிறான் தெரியாம ஐயா. நீங்களே கொடுக்குறது
ஆ.
சரி, அவரு காப்பு வந்திருக்கு.
ம்.
என்ன காப்பு? பவுன் காப்பு தானே.
ம்.
ஆ, அப்புறம் குடுக்கா மாறி வந்து உண்மையிலே அது இல்லைண்டீங்க. அத்தானுக்குள்ள வேண்டா வார்த்தைகளே. அவசரப்பட்டு வேற இல்லைன்னு சொல்லிட்டோமே, கொடுத்தவங்க கோலப்பட போறாங்களே.
யார் அப்படி?
சீரியஸ்லி நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுருந்தா, ஈஸியா கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு வச்சுட்டேன்.
ஆ
காப்பு காப்பு பிடிச்சி ஆ செல்வண்ணா, செல்வம் உள்ள அண்ணா, செல்வண்ணா, அதனால கொடுத்துருக்கான்றீங்களா?
செல்வண்ணா. செல்வண்ணா.
உனக்கு கெஸிங் சரியான்றதை லாஸ்ட்டாக தான் சொல்லுவோம், இப்போ சொல்ல மாட்டேன்.
செல்வண்ணா அவங்க அக்கா, அவங்க அக்கா நம்ம மாதிரி இருக்கு.
ஆ, செல்வண்ணா அவன் அக்கா, அவன் அக்கா மகள்.
ம்.
இல்லை புரியல, குழப்புது. செல்வம்னா
செல்வண்ணா அக்கா.
அக்கா, அந்த அக்கா மகள்.
ஆ
ஆ, அவன் கொடுத்துருப்பான்,
அவன் ரா ராசண்ணா அவன் ஃபேமிலி இருக்கு.
அவன் கொடுத்துருப்பா, வாய்ப்பு இருக்குன்றீங்க. சரி பாப்போம், கடைசியாக பாப்போம்.
ம்.
பிடிச்சிருக்கா?
ம்.
மாட்டுவோம், போடுங்க. அப்புறம் என்ன போட்டா அழகா இருக்கு. சு சிங்கம் கட்சிக்குதா? சில நேரங்களில் அந்த அந்தந்த ஆபரணங்கள் அந்த கைக்கு போனால் அழகா இருக்குமா? அப்படியே அண்ணா கெத்து தானே ஊரில்.
அது சரி சரி. இல்லை.
சரி, இந்த பைக்கை பார்க்க கூட இல்லையே. சரி, அப்போ பிடிச்சிருக்கா காப்பு?
ஓமண்ணா.
சூப்பர், ரைட். இப்போ லாஸ்ட்டாக இதுவும் ஒரு ஒன்று கிஃப்ட் இருக்குது, இதையும் பிடிங்க. சரி, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம்.
இல்லை.
உங்களுக்கு ஆர்டர் உங்களுக்கு அந்த புண்ணை பாப்போம் இருக்கா? சரி, அப்போ ஒரு பென்சில் ஆர்ட். சரியா, அழகாக வரைஞ்சி உங்களுக்கு கொடுத்து விட்ருக்கணும் ஒரு ஞாபகார்த்தமாக.
ம்.
ரைட், அழகாக பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணா.
சூப்பர். அதான் கொஞ்சம் கேஸ்டல் வேறு மாதிரி இருக்குண்ணே. அப்படியே ஆ முதலாக போட்டது கொஞ்சம் நேரம் ஆயிட்டு சீராயிட்டு.
முதல்ல அப்படி இருந்தது. இப்போ ஹெல்மெட்டை போட்டு போட்டு.
சரி, ஓகே. இப்போ ஃப்ரேம் பிடிச்சிருக்கல?
ஆமாண்ணா.
சரி, என்னென்னா என்ன விஷயம்னா இதில் எதுவுமே கொடுத்தவங்க பேர் இல்லை, அதானே பெரிய கவலை இல்லை.
ம்.
எங்கள்கிட்ட எங்க சொன்ன விஷயம்னு சொன்னால், போங்க கொடுங்க விஷ் பண்ணுங்க, அந்த மனசுக்கு கடைசி யாரும் சொல்லவே கூடாது. அவராக கண்டுபிடிச்சு சொன்னால் உண்டு, இல்லைன்னா வாங்க நானே அடித்து திட்டிக்கிறேன்னா.
ம். அவங்க தான் செல்வனாங்க இந்த
அதான் சொன்னேன், நான் சொல்ல மாட்டேன், கட்டசரி சொல்ல மாட்டேன். நீங்கள் சொல்றது சரியா இல்லையான்றது வீடியோ அனுப்ப அவங்களுக்கு தெரியும்.
ம்.
Call பண்ணி சொல்லுவாங்க, அப்போ கேளுங்க, சொல்ல மாட்டேன் எடுத்து கேளுங்க. அதுக்கும் இல்லைன்னா அப்புறம் அவர் கவலைப்படுவார், அடே எதிர்பார்த்துருக்கா நான் கொடுக்க அப்படின்னு.
ம்.
சரி, வந்த பர்சன் எது ரொம்ப பிடிச்சது அண்ணாக்கு?
இந்த ரோஸ்.
ஓ, ரோஸ் பிடிச்சிருக்கு.
ஆ.
ரோஸ் ரொம்ப பிடிக்குமா?
ம்.
சரி, சூப்பர். அப்போ நேச்சரா சில விஷயங்கள் பிடிக்கும். என்ன என்னதான் வந்தாலும் என்ன இருந்தாலும் இயற்கையான விஷயங்கள் சிலதுகள் பிடிக்கும், மனதுக்கு நெருக்கமாக இருக்கும்.
ம்.
ரைட், அதுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறோம். முடிஞ்ச ரோஸ் அப்போ வாடா வச்சுக்கொள்ளுங்க. வாடினாலும் பிறகு அந்த அதையும் வச்சு ஒரு ஃப்ரேம் செய்யலாம். சரி, ஒரு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
ரைட், இந்த விழா பரிசுகள் கொடுத்தது வெறும் இதுக்காக இல்லை, கொடுக்கன்றதுக்காகவோ சப்ரஸ் பண்ணுறதுக்காக ஒன்றும் இல்லை. உங்கள் மீது கொண்டக்கூடிய தீரா காதல், ஒரு அன்பு, அதனுடைய வெளிப்பாடு தான். வாழ்த்துக்கள். எப்பயும் வந்து உறவுகள் நீடிக்கட்டும். சரியா?
ம்.
பந்தங்கள் தொடரட்டும், சொந்தங்கள் மலரட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய வெற்றிகள் உங்களை வந்து சேரட்டும்.
ம்.
சரியா?
ம்.
ரைட், வெளிநாடு போறீங்களா?
ஆ?
வெளிநாடு இல்லை தானே, நல்ல விஷயம் தான் கேட்டேன்.
இல்லை இல்லை,
ஏன்னா நிறைய பேர் அங்கேருந்து ஓடி நிற்கான், அங்கே போகிறேன்.
போயெல்லாம் முடிஞ்சு மலேசியா.
ஆ போய் முடிஞ்சது.
ஆ.
மலேசியா, மலேசியா
இல்லை, ஆ, எல்லா இடம் போய் வந்தாச்சு, அடிபட்டு வந்தாச்சு.
அடிபட்டு சொல்லுங்க ரெண்டு பேருக்குமா சரி ஆசைப்படுறாங்க போறதுக்கு. சரி, அப்போ ஹாப்பி பர்த்டே பாடுவோமா?
ஆமாண்ணா.
Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear another, happy birthday to you, may God bless you.
ம்.
அண்ணா இதை சாணிலாங்க சொல்லிருப்பாங்க, அப்போ ஒண்ணும் இல்லை, இப்போதான் சீன் இதெல்லாம் போதும், என்னால போயிடுது.
Thank you.
Right, சூப்பரா. சரி, இப்போ இப்போ மட்டும்.